ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோ என்ன அப்படின்னா, அக்காரி பிராண்டோட 12 இன்ச்சு RECHARGEABLE AC DC table ஃபேனோட ஒரு சின்ன அன்பாக்சிங் மற்றும் இந்த ஃபேனோட ஒரு சின்ன ரிவ்யூ இனி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த அக்காரி பிராண்ட்லேருந்து 12 இன்ச் ஃபேனோட ரிவ்யூ நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டுருப்போம். நிறைய கஸ்டமர் இன்னமும் வாங்கி யூஸ் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது 2025 மாடல். இப்போ என்ன இருக்குது இந்த ஃபேனில், அந்த பழைய வீடியோ பார்க்காதவங்க புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஃபேனை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கரண்ட்டும் சரியாக வரது கிடையாது, அடிக்கடி நிறுத்தி கொடுத்துன்னு இருக்காங்க. வீட்டில் குழந்தைலாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபேன் இல்லாமல் ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த ஃபேன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இது ரீசார்ஜபிள் ஃபேன், இன்பில்டாக உங்களுக்கு உள்ள பேட்டரி வந்துடும். கரண்ட் போனதுக்கப்புறம் 3 to 4 hours இந்த ஃபேன் மூலிமா கரண்ட்டே இல்லாமலும் இந்த ஃபேன் வந்து நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அக்காரி பிராண்ட்லேருந்து 12 இன்ச்சில் AC DC rechargeable table fan இது. இந்த அக்காரி பிராண்டில் நிறைய சைஸில் ரீசார்ஜபிள் ஃபேன் இருக்குது. 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 12 இன்ச்சு, 16 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நிறைய மாடல் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த புது மாடலில் வந்துருக்க இந்த 12 இன்ச்சு ஃபேன் எப்படி இருக்குது, இதோட ஸ்பெக்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருக்க ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள யூஸ் பண்ணிக்கிற பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 6 வோல்ட்டில் 4.5 Ah lead acid battery வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்குள்ள வந்து இன்பில்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு சோலார் சார்ஜிங் டெக்னாலஜி இதில் இருக்குது. சோலார் மூலியமாகவும் இந்த பேட்டரி நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இபி மூலியமாகவும் இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட்டில் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இபியில் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஆன் டைமில் நீங்கள் இபிலே வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டர் போட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒயர் சரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் மூலியமாக நீங்கள் சார்ஜும் பண்ணிங்கன்னா சோலார் மூலியமாக இந்த ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம். 2 ஸ்பீடு இருக்குது, லோ அண்ட் ஹை ஸ்பீடு ரெண்டு இருக்குது. ஸோ 12 இன்ச்சு ஃபேனோட சைஸ் இந்த ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு வரும். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற விங்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏசி டிசி ரெண்டுத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பவர் கன்சப்ஷன். இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 16 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து எடுத்துக்கும். ஸோ ரொம்பவுமே கம்மியான கரண்ட்டில் ஒரு நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய ஃபேன் சொல்லலாம். இது லெஃப்ட் சைடில் இந்த ஃபேனோட இமேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனோட ஸ்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதையுமே நம்ம படித்து வந்து பார்த்துக்கலாம். ஸோ 12 இன்ச்சு ரீசார்ஜபிள் ஆசிலேட்டிங் ஃபேன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. New and advanced solar charging function. Next வந்து பார்த்தீங்கன்னா AC DC operation, night lamp. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக நைட் லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் 220 வோல்ட்டு, பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 6 வோல்ட்டில் 4.5 Ah VRLA battery use பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட சார்ஜிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 12 hours. Working time வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் போட்டிங்க அப்படின்னா 3.5 ஹவர்ஸும், லோ ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஹவர்ஸ் பேக்கப் வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்இடி மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா 90 ஹவர்ஸ் பேக்கப், மேக்ஸிமம் பவர் 16 watts high ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த பிராண்டில் இருக்க அதர் மாடல்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா மாடலுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. ஈவன் இந்த பெடஸ்டல் ஃபேன் இது வந்து 5 in 1 combo மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ இதையுமே நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து போடுறேன். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு இதோட ஃபிட்டிங், நீங்கள் புதுசாக ஒரு ஃபேன் வாங்குறீங்கன்னா அதோட ஃபிட்டிங் எப்படி பண்ணணும், ஸோ எப்படி இதை ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஸோ கைஸ், ஃபேனை தலைகீழ கவுத்து கொட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபேன் பாக்ஸ்லேருந்து எல்லா பொருளும் வெளியே எடுத்து வச்சாச்சு. என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத ஒன்றா பாருங்கள். அப்போ தான் ஃபிட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் பீஸ் இது. இதுக்குள்ளே தான் உங்களுக்கு பேட்டரி அண்ட் இந்த ஃபேனுக்கான கண்ட்ரோலர், ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்சு, இந்த பாட்டம் ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும். ஸோ இதை எடுத்து ஓர வச்சிடலாம். அடுத்து இந்த ஃபேனோட ஹெட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து இருக்கும். அண்ட் இந்த ஹேண்டு கைப்பிடிச்சி தூக்கிறதுக்கான அந்த ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேனை டவுன் அண்ட் அப் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் எல்லாமே இதில் தான் இருக்கும். இது தனி ஒரு செக்ஷனாக வந்து உங்களுக்கு வந்துடும். இதை எடுத்து ஓர வச்சிடலாம். ஃபிட்டிங்லாம் பெருசாக வந்து கஷ்டமாலாம் இருக்காது. நீங்கள் ஏசி ஃபேன் ஃபிட் பண்ணுற மாதிரிலாம் ஜஸ்ட் எடுத்தாலே ஃப்ளக் பண்ணுறது மட்டும் தான் எங்கள் வேலை, வேறு எதுவுமே வந்து கிடையாது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சார்ஜிங் கேபிள் அண்ட் இதில் டைட் பண்ணக்கூடிய அந்த த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேனுக்கான விங்ஸு அண்ட் இந்த கிரில்லு கொடுத்துருக்காங்க. இந்த கிரில்லு மேலே போட்டு நம்ம டைட் வந்து பண்ணிக்கணும். ஸோ இதுதான் அந்த கிரில். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரும். இது மோட்டருக்கான சப்ளை. அதே மாதிரி இந்த மோட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வந்து வரும். ஸோ இந்த ரெண்டு ஒயரும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்து இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாற்றிலாம் கனெக்ட் பண்ண முடியாது, லாக் டைப் மாதிரி ஒரு சைடு மட்டும் தான் போட முடியும். ஸோ இது போட்டிங்க அப்படின்னா இந்த ஒயர் வந்து மேலே வந்து சொருவிடுங்க. சொருவிட்டு இதை இப்படி வச்சு நீங்கள் இந்த சைடில் வச்சு லைட்டாக ஸ்ட்ரைட்டாக ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி. ஸோ இதுதான் முதல் ப்ராசஸ். ஸோ இதை நீங்கள் ஃபிட் பண்ணி முடிச்ச உடனே அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்க்ரூ போடுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது திருப்பி வந்து கைட்டின்னு வராமல் இருக்கிற இந்த இடத்துல ஸ்க்ரூ வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனோட பேக் சைடில் இருக்கும். ஸோ அதுக்கான ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்க்ரூ எடுத்து அதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ போட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா டைட் ஆகிடும். இந்த ஸ்க்ரூ போட்டு முடிச்சோடனே அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். இதில் டேக் போட்டிருப்பாங்க, அந்த டேக் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் போகிற கிரில் இது. இந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து போடணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஏரோ மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி வரும். இந்த ஏரோ மார்க் அப்பில் வச்சு இதில் கரெக்டாக ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இப்படியே வச்சுட்டு இந்த பீஸ் வந்து எடுத்துக்கங்க. ஸோ இதை எடுத்து இதில் போட்டு டைட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி ரீசார்ஜபிள் டேபிள் ஃபேன் இது எல்லாமே ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய டேபிள் ஃபேன். இது எல்லாமே ஃபிட்டிங் எல்லாமே தனித்தனியாக தான் வரும். ஸோ மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வாங்கி ஃபிட் பண்ணிக்கணும். எல்லாத்துக்குமே சேம் ஒரே கான்செப்ட் தான். ஒரு ஃபேன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே எல்லா ஃபேனும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ணி முடிச்ச உடனே இந்த ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெக்கை நல்லா பார்க்கறதுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, காற்று நல்லா வரும். இந்த ஃபஸ்ட்டு வந்த மாடல் எல்லாமே காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே ஃபோர்ஸாக நேராக அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அகலமாக வந்து பார்த்தீங்கன்னா விரிஞ்சு போகாது. ஸோ இந்த மாதிரி பெரிய ரெக்கை இருந்துச்சு அப்படின்னா காற்று வந்து பார்த்தீங்கன்னா அகலமாக விரிஞ்சு வரும். ஸோ கொஞ்சம் அதிகமாக வந்து காற்று வர மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஓகேங்களா? ஸோ ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிட்டோம். மாட்டி முடிச்சோடனே இந்த இது எடுத்து ஆப்போசிட்டில் ரொட்டேட் பண்ணுங்கள் லெஃப்ட்டில், அப்போ தான் டைட் ஆகும்.
ஏன்னா இது எல்லா ஃபேன்லையும் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. கைஸ், இப்போ ரெக்கையை மாட்டி முடிச்ச உடனே அடுத்த ப்ராசஸ் மேலே இருக்க இந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா போடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டியூப் மாதிரி ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எடுத்துக்கோங்க. இந்த நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும் உங்களுக்கு. இது ஒன்று ஒரு ஒரு கிரில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேப்பில் வந்து உட்காரும். அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒன்றுத்தில் வந்து மாட்டுங்க. ரொம்ப லூஸாக இருந்தால் லைட்டாக டைட் பண்ணுங்கள், அப்போ தான் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். கைஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சைடு வந்து மாட்டிடுங்க. மாட்டி முடிச்சதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் வர மாதிரி அதாவது ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி வச்சுட்டு, ஸோ இந்த ரெக்கையை எடுத்து போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே போய்ட்டு உட்காந்துரும். இதில் இந்த கிரில் போட்டோடனே நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைட் வச்சுக்கலாம். ரொம்ப டைட் வைக்காதீங்க, இது அத்துக்குன்னு போயிடும். ஓரளவு உங்களுக்கே தெரியும் இது ஓகே இவ்வளோ வச்சா கரெக்டாக இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த அளவு மட்டும் நீங்கள் டைட் வச்சா போதும். ஸோ கைஸ், இப்போ ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், குட்டியாக ஒரு சின்ன ஃபேன் இது. கைஸ், இப்போ நம்ம ஃபிட்டிங் வந்து முடிச்சாச்சு. இப்போ இதோட on off function and charging method என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட சார்ஜிங் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க ஏசியில் சார்ஜ் பண்ணுறதுக்கு. இதோட ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜிங் ப்ளக் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து நீங்கள் ப்ளக் பண்ணிட்டு ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா சொருவினீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜ் வந்து ஏற ஆரம்பிச்சிடும் இது. இப்போ நம்ம ஆன் ஆஃப் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல ஏசி டிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏசியில் ரன் பண்ண போகிறீங்க, ஒயர் சொருவி ஏசியில் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தூக்கி விட்டுடணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே நீங்கள் பேட்டரியில் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிட்டா உங்களுக்கு பேட்டரியிலேருந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடு அண்டு லோ ஸ்பீடுக்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எல்இடிக்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது லைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எரியும். ஸோ சார்ஜ் ஏறுதா என்ன அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுறதுக்கான ரெட் லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. பவர் ஆனில் இருக்கா என்ன அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக க்ரீன் கலர் லைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பேட்டரிக்கான ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிலேட்டிங் மோட் வந்து இருக்குது, லெஃப்ட் ரைட் சுற்றி அடிக்கிறதுக்கு. ஸோ அது வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் ஃபேனை தூக்கத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த 12 இன்ச்சு RECHARGEABLE ஃபேனோட ஒரு சின்ன ரிவ்யூ. ஸோ இப்போ நம்ம ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டீசல் வந்து தள்ளிக்குங்க. இது தள்ளிட்டு இது ஹை ஸ்பீடில் ஓடணுமா லோ ஸ்பீடில் ஓடணுமா அப்படிங்கிறத நீங்கள் இந்த பட்டன் மூலிமா நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஃபேன் ஓடும்போது எக்ஸ்ட்ரா நாய்ஸஸ்லாம் எதுவும் ஃபேன்லேருந்து வரல. ஃபேன் ஸ்மூத்தாக தான் ஓடிட்டு இருக்குது. ஒரு சில ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த வைப்ரேஷன் சவுண்டு மாதிரி ஒன்று கேட்கும். ஸோ இந்த ஃபேனில் அவ்வளோ சவுண்டு வந்து கிடையாது, சவுண்டே கிடையாது. நார்மலாக அந்த காற்று வரும்போது என்ன சவுண்டு வருமோ அந்த சவுண்டு மட்டும் தான் இதுலேருந்து வருது. ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்றுமே நல்லா அதிகமாக தான் காற்று வருது. உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்குது, அடிக்கடி கரண்ட் போகுது, ஃபேன் இல்லாமல் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னா இந்த ஃபேன் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ஒரு சின்ன சைஸில் கம்மி ப்ரைஸில் ஒரு பெஸ்ட்டான ஃபேன் சொல்லலாம் இந்த அக்காரி பிராண்டில் இருக்க ஃபேனு. இந்த ஃபேனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபா வரும். ஸோ நம்மக்கிட்ட அக்காரி பிராண்டில் 12 inch fan, table fan, quality நல்லா இருக்கும். நிறைய பேர் யூஸ் பண்ணி தான் இருக்காங்க அக்காரி பிராண்டு. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, மற்ற கஸ்டமர் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த ஃபேன் உங்களுக்கு தேவைப்பட்டால் SPD store contact பண்ணலாம். நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ குவாலிட்டி, பர்ஃபார்மன்ஸ் ஆல்வேஸ் பெஸ்ட்டு இது, காஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க இதை நீங்கள் வாங்கிக்கலாம். லுக் அண்ட் டிசைன் எல்லாமே எப்படி இருக்குன்னு ஒன்ஸ் பார்த்துக்குங்க. ஸோ கைஸ், இந்த ஃபேனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இனி நம்ம 12 இன்ச்சு பற்றி பார்த்தோம். இன்னும் 16 இன்ச்சில் 2 மாடல் ஃபேன் வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். புது ஸ்டாக் வந்துருக்கு. ஸோ அதையுமே நான் அடுத்த வீடியோவில் வந்து ரிவ்யூ பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைய மாடல் ஃபேன்லாம் இருக்குது. இப்போ வெயில் நாள் அதிகமாக ஆயிடுச்சு, கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கரண்ட் அடிக்கடி கட் ஆகுது. ஸோ ரீசார்ஜபிள் ஃபேன் இருந்தால் குழந்தைங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் தேவை போகிறவங்க நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஏசிலையும் ரன் பண்ணிக்கலாம், டிசிலையும் ரன் பண்ணிக்கலாம். நார்மலாக ஒரு ஃபேன் வந்து ஏசியில் வர்ற ஃபேன் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏசிலாம் வாங்கிட்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா பேட்டரி ஒரு வேளை பேட்டரியே போயிடுச்சுனாலும் நீங்கள் ஏசியில் மட்டும் ப்ளக் பண்ணி இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வெறும் ஏசி ஃபேன் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஏசிடிசி ஃபேன் பெஸ்ட்டு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.